பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை. சூடிக் கொடுத்த சுடற்கொடி திருமாலுக்கு பாடிக் கொடுத்த திருப்பாவையில் மூன்றாம் பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்தலை முளைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த பாடலுக்கு விளக்கம்: சிறுமியரே, நம் பரந்தாமனான திருமால் வாமன அவதாரம் கொண்டு மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன்பாக நீராடச் செல்வோம் வாரீர். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாரி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கிக் கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் நமக்கும் இந்த உலகிற்கும் அளிக்கும்.